நேர்களே, இன்றைக்கு நாம் பேச போற மிக முக்கியமான தலைப்பு என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு இணைய போகிறது. ஏனென்றா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏ அருள் அவர்களினுடைய பேட்டி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறது. அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார் என்பதை நான் இப்போது உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். நேர்களே, எம்எல்ஏ அருள் என்ன சொல்கிறார் என்றால், எங்கள் ஐயா அவர்களின் மீது எந்த வழக்கும் இல்லை, எங்கள் ஐயா அவர்கள் யாருக்கும் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. அதே சமயம் thirumavalavan அவர்கள் எங்களுக்கு, அவர்களோடு எங்கள் கட்சிக்கும் பாமகவின் தலைமைக்கும் பெரியவர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் திருமாவளவனுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் எந்த நிலையிலும் இல்லை என்பதை வன்னிய கட்சி பாமகவினுடைய எம்எல்ஏ அருள் பேட்டி அளித்தது மட்டுமல்லாமல், thirumavalavan எங்கள் ஐயா ராமதாஸ் பெறாத பிள்ளை போன்றவர் என்று சொல்லியிருக்கிறார். நல்லா கவனிங்க, எந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்கிறார். திருமாவளவனை ராமதாஸ் பெறாத பிள்ளை, அந்த அளவிற்கு இந்த ரெண்டு பேருக்கும் இடையில நேசம் ஒன்று, பாசம் உண்டு என்பதை சொல்லியிருப்பது பலருக்கு விந்தை, பலருக்கு விரக்தி, பலருக்கு ஆச்சரியம் அளிக்கலாம். இப்போதும் கூட வன்னியர்களும் வட தமிழகத்தில் தலித் சகோதரர்களும் மோதல் போக்கை கையாளுவதாக நமக்கு ஒரு பார்வை, ஒரு சிந்தனை இருந்தாலும், இந்த முறை திருமாவளவனுக்கும் எங்களுக்கும் எப்போதும் பிரச்சனை இல்லை, thirumavalavan எங்கள் ஐயா ராமதாஸ் பெறாத பிள்ளை போன்றவர் என்று சொல்ல அருள் எம்எல்ஏ, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பாராட்டியிருக்கிற எம்எல்ஏ அருள், அதாவது பாமக எம்எல்ஏ அருள் மற்றொரு கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். என்னவென்றால், அருந்ததியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டு பெற்று தந்தவர் எங்கள் ஐயா ராமதாஸ் என்பதையும் அவர் சுட்டி சுட்டி காட்டுகிறார். விளிம்பு நிலை தலித் மக்களுக்கான ஒரு போராளியாக எப்போதும் எப்போதும் நாங்கள் இருந்தோம் என்பதையும் பெரியவர் ராமதாஸுடைய பற்றி அக்கட்சியினுடைய எம்எல்ஏ அருள் அவர்கள் சுட்டி காட்டுகிறார். வன்னியர்களுக்கு தலித் சமுதாய மக்களுக்கும் இரண்டு தண்டவாளமாக பார்த்து கொண்டு இருப்பவர் தான் எங்கள் ஐயா அவர்கள். ரெண்டு தண்டவாளம், ஒன்று வன்னியர் தண்டவாளம், மற்றொன்று தலித்துகள். இந்த ரெண்டு தண்டவாளமும் விரிவு ஏற்படாமல், உடசல் ஏற்படாமல், இந்த தண்டவாளங்கள் ஒன்றுக்கொண்டு முரண்படாமல் மையப்படுத்தி வருபவர் எங்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள்தான். அப்படி இருக்கும்போது எங்களுக்குள் யார் எதிரி என்ற கேள்விக்கு இடமில்லை. எங்கள் இரண்டு குழுக்களுக்கும் இரண்டு பேருக்கும் இடையே ஒருவருக்கொருவர் எந்த நிலையிலும் எந்த முகமையிலும் யாருக்கும் யாரும் எதிரி இல்லை என்பதை திரு அருள் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னதை மாதிரி அருளுடைய அந்த பாமக எம்எல்ஏ அருளுடைய இந்த பேட்டியை நான் கவனித்து விட்டுத்தான் இந்த செய்தியை உள்ளே தரப்போகிறேன். அதை போன்று அவர் சொல்லியிருக்கிறார், தலித் சமுதாய மக்களும் வன்னியர்களும் இரண்டு தண்டவாளங்காக பார்த்து கொண்டிருப்பவர் எங்கள் ஐயா. அதையும் சொல்லிவிட்டார். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி எதிரிகள் இருப்பார்கள்? நிச்சயமாக இல்லை. எதிரியைத்தான் நண்பனாக மாற்ற வேண்டும். எங்கள் அண்ணன் எப்படி சொல்றார்? எதிரியைத்தான் நாங்கள் நண்பனாக மாற்ற வேண்டும். ஆனால் எங்கள் அண்ணன் thirumavalavan எங்களுடைய எதிரி அல்லவே. எப்படி எதிரி என்று சொல்கிறீர்கள்? அவர் எங்கள் அண்ணன். கதை முடிஞ்சு, கிளீன் பவுல்டு. கிரிக்கெட்ல பந்தை வீசும்போது நோபால் வீசலாம், அது கொஞ்சம் எரர் இருக்கும். அல்லது பின்னாடி விக்கெட் கீப்பர் பிடிச்சிருப்பான், அது லைட்டாக பேட்டிங்கில் சண்டை இருக்கும், தேடாம்பேர் கொண்டு வருவான். இது எந்த கேள்வியும் இல்லாமல் இந்த பந்தை வீசுபவன் நேரடியாக ஸ்டெம்பை, நோபாலெல்லாம் இல்லை, நேரடியாக முதல் முனையிலே ஸ்டெப் வச்ச உடனே காலி செஞ்சுட்டான். அதாவது பின்னால் இருக்கும் விக்கெட் பல மடங்கு அப்படியே முறிந்து சுக்குநூறாக போய்விட்டது. என்ன சொல்றீர்கள்? கிரிக்கெட்டில் அப்படித்தான், எதிரியைத்தான் நாங்கள் நண்பனாக மாற்ற வேண்டும். என்ன சொல்றாரு? பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவுடைய எம்எல்ஏ அருள்தா, இவர் நம்ம அருண் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எதிரியைத்தான் நண்பனாக மாற்ற வேண்டும். எங்கள் அண்ணன் thirumavalavan எப்படி எங்களுக்கு எதிரி என்று சொல்வீர்கள்? அவர் எப்படி எங்களுக்கு எதிரியானார்? அவர் எங்கள் நண்பன், எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் எங்கள் அண்ணன், அவரும் ராமதாசின் மகன் போன்றவர் என்றார். எல்லாமே காலி, எல்லாமே காலி. ராமதாஸ் திமுக கூட்டணியில் இணைய உள்ளதாக ஒரு பேச்சு அரசியல் வட்டாரத்தில் அடிபடும் இந்த நிலையில் ராமதாஸ் தரப்பில் இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் மிக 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 முக்கியத்துவம் பெறுவதாக அமைகிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் சார்.
ஆனால் இதில் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்கின்ற சில கேள்விகளுக்கு விடை எடுத்து விட்டால் சுருக்கமாக முடித்து விடுகிறேன். என்னவென்றால், இன்றைக்கு வட இந்தியாவில் இருந்து ஒரு பெரும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தின் மூலமாக RSS மிகப்பெரிய லாபி செய்திருப்பதாக அடுத்த செய்தியில் உங்களுக்கு தரப்போறேன். பீகார் ஃபார்முலாவை பின்பற்றி அந்த நேற்றைக்கு இன்டாலரன்ஸ் என்று டாலரன்ஸ் இப்படியெல்லாம் சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மை அற்ற நிலை, நீரடித்து நீர் விலகாது, இதெல்லாம் கடந்த காலத்தில் துரோகி என்பதையெல்லாம் மாற்றி நோபல் பரிசு, துரோகத்திற்கான நோபல் பரிசு என்று கொடுத்தால் அது பழனிசாமி தான் கொடுக்க வேண்டும். தூக்கில் தொங்கினாலும் சரி பழனிசாமிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க போதும், இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் பாமக சுட்டி காட்ட தவறவில்லை. இதைவிட அரசியலில் விந்தை ஒன்றும் இல்லை. இது பெரும், இதை விட பல விஷயங்கள்லாம் நடக்கிறது. ஆக டிடிவி தினகரனுடைய இந்த இணைப்பை அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஃபார்முலாவாக இருக்கும் கிரவுண்ட்லங்கிறத பற்றி நாம் பேசுவதற்கு முன்பு பாமக சேர்வதை தாண்டி திமுகவுக்கு கொஞ்சம் ஆட்டம் கொடுத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் முக்குலத்தோர் வாக்கு வங்கியில் ஒரு சிறு சலனத்தை, தடுமாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார்களோ என திமுக அஞ்சுகிறது. ஏனென்று சொன்னால் பாமகவிலே டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அமமுகவிலே டிடிவி தினகரன், அதை போன்று பாரதிய ஜனதா, அதை போன்று சிறு உதிரி கட்சிகள், ஜான் பாண்டியன், முதலியார் கட்சி, பாரிவேந்தர், இதெல்லாம் இருக்கு. இதை தவிர இன்றைக்கு தேமுதிகவிற்கும் பெரிய அளவிலே பேசப்படுகிறது. அந்த அம்மா 20 சீட்டுகள் வரை கேட்பதாகவும் ஒரு ராஜ்யசபா சீட் கேட்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ நமக்கு கிடைத்த தகவல் பாமக இது அமமுக 17 தொகுதிகள் வரை கொடுத்திருக்கிறார்கள் பியூஷ் கோயல்கிட்ட. இவர்கள் 6 தொகுதிகள் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு 8 தொகுதிகள் வரை ஒதுக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. நேற்று ட்விட்டர் தளத்தில் வரவேற்ற பழனிசாமி அவருக்கு பதிலுரையும் திரு டிடிவி தினகரன் சொல்லிவிட்டார். இந்த நிலையிலே இன்றைக்கு திமுக தலைமை கொஞ்சம் அச்சப்படுவதற்கு காரணம், பெரியவரை சேர்த்து விட்டால் நாம் வடமாநிலங்களில் 5.5% 2.5% பெற்று விடுவோம். வலிமையாக இருக்கும் thirumavalavan அண்ட் தலித் சமூக வாக்குகள், பறையர் சமூக வாக்குகள் உறுதியாக கிடைக்கும். ஏன்னால் வடமாநிலங்களில் திருமாவளவனை தவிர வேறு யாரும் இல்லை, அதில் உறுதி. திருச்சி வரைக்கும் சொல்லியிருக்கேன். அப்ப ஐயா திருமாவளவனுடைய அந்த வாக்குகளை பெற்றுக்கொண்டால், பெரியவர் ஐயாவுடைய வாக்குகளும் பெற்றுக்கொண்டால், வலிமையாக எப்போதும் வடமாநிலங்களில் இருக்கும் திமுக ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். வன்னியர் ஓட்டுக்கள், தலித் ஓட்டுக்கள், வன்னிய கிறிஸ்தவர்கள் வாக்குகள், இஸ்லாமியர்கள் வாக்குகள், இதையெல்லாம் கிடைக்கும். அந்த வடபகுதியில் இருக்கக்கூடிய முதலியார் வாக்குகள் பெருசாலாம் கிடைக்காது. தலித்துகளுக்கு விரோதமாக பல உயர் சாதிகள் இருப்பார்கள். இதையெல்லாம் கணக்கில் கொண்டு இன்றைக்கு பிரித்து சென்றாலும் பெரியவருக்கான மதிப்பீடை பிரிக்க முடியாது. கட்சி அவரிடத்திலே இருக்கலாம், ஆனால் பெரியவர் ராமதாசுக்கு இருக்கிற மதிப்பீட்டை ஒருபோதும் இந்த தேர்தலில் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என்பதை திமுக நன்கு உணர்ந்துதான் அருள் பேசியிருக்கிறார். பின்னாலே இருந்து சில லாபிகள் செய்யப்பட்டிருக்கிறது. திமுக வலிமையான கூட்டணியை அமைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற ஒரு நிலைக்குத்தான் பாமக உடைய எம்எல்ஏ அருள் பேசியிருப்பதை நாம் புரிந்து கொள்வோம். பாமக சைட்ல இருந்து ஓகே. இப்போ thirumavalavan என்ன சொல்ல போகிறார்? அவர் அநேகமாக பெறாத பிள்ளை, எங்களுக்கு எங்கள் அண்ணன், மூன்று வார்த்தைகள், பெறாத பிள்ளை, ஐயா பெறாத பிள்ளை, எங்கள் அண்ணனுக்கும் எங்களுக்கு எதிரி இருந்தால் தானே அவர்களிடத்தில் நாங்கள் பேசுவோம். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் அல்லவா, எங்களுக்கு எதிரியோடு நாங்கள் பேசுவது வேறு, இது எங்கள் அண்ணனை பற்றி எப்படி சொல்வது என்றெல்லாம் பாமக எம்எல்ஏ அருள் சொல்லியிருப்பது கவனத்தில் கொள்ள வேண்டிய விவகாரம். திமுகவும் வலிமையான கூட்டணியை அநேகமாக அமைத்து விடுவார்கள் என்பதை போன்றுதான் இப்போது காட்சிப்படுத்தல் தெரிகிறது. மீண்டும் அடுத்த செய்தியை சந்திக்கின்றேன். நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.